புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது புனித பிறந்த நாள் விழா மதுக்கரை மாநகரிலே புரட்சி தலைவி இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது புனித பிறந்த நாள் விழா மதுக்கரை மண்ணில் அன்பான கழகத்தின் கடைக்கோடி தொண்டர்களே, மேடையிலே மேடையில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், ஆர்வத்தோடு செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்க தொண்டர்கள் எல்லாம் அன்போடு மேடைக்கு கீழே வந்து இந்த விழாவினை சீரும் சிறப்போடும் நடத்தி தருமாறு மதுக்கரை நகர கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும்.